என் பேர் சிவா. நான் வந்து இளையராஜா மியூசிக்லேருந்து என்னை தொட்டு அள்ளி கொண்ட.
என்ன பாட்டுங்க?
என்னை தொட்டு அள்ளி கொண்ட.
ஓகே.
என்னை தொட்டு அள்ளி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மங்கை பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. நெஞ்சை தொட்டு பின்னிக் கொண்ட நங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. அன்பே ஓடி வா அன்பால் கூடவா ஓ பைங்கிளி, நிதமும் என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மங்கை பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
Very bright voice. Voice நல்லா பிரைட்டா இருக்கு, நல்லா பாடுறீங்க. பிரெத் கண்ட்ரோல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்புறம் அந்த சுந்தரியே அந்த லைன் பாடுங்க ஒரு வாட்டி.
மஞ்சள் மஞ்சள் கொஞ்சம் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தானாடும் நிலவே, மின்னல் மின்னல் கொடி போலாடும் அழகே, கண்ணல் கண்ணல் மொழி நீ பாடு குயிலே, கட்டுக்குள்ள
நீ பாடு குயிலே, அந்த அத ஒரு எக்ஸ்ட்ரா பாடுறீங்க.
நீ பாடு குயிலே,
நீ பாடு அவ்வளவுதான் இருக்கு. நீங்க ஒன்னு எக்ஸ்ட்ரா நீ பாடு அது ஒரு மாதிரி ஒன்னு எக்ஸ்ட்ரா பாடுறீங்க. மூணு தான் இருக்குங்க. நீ பாடு குயிலே அவ்வளவுதான்.
பாடு குயிலே கட்டுக்குள்ளே நிற்காது திரிந்த காலையை கட்டிவிட்டு கண் சிரிக்கும் சுந்தரியே.
அப்புறம் சுந்தரியே அவ்வளவு இருக்குங்க. நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாடுறீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சின்ன சின்ன சங்கதி எல்லாம் மட்டும் பார்த்து ஒர்க் பண்ணிக்கோங்க. மத்தபடி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, வாய்ஸ் நல்லா இருக்கு, பிரைட்டா இருக்கு, போல்டா இருக்கு. Very nice, all the best.
என் பேர் அஷ்ரஃப். நான் பாட போகிறது இளமையெனும் பூங்காற்றுங்கிற பாட்டு. இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுதிலோர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுதிலோர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். ஒரே வீணை ஒரே ராகம், தன்னை மறந்து மண்ணில் விழுந்து இளமை மலரின் மீது கண்ணை இழந்த வண்டு, தேக சுகத்தில் கவனம் காற்று வழியில் பயணம் கங்கை நதிக்கு மண்ணில் அணைய
சூப்பருங்க, வெரி நைஸ்.
இளமையெனும் பூங்காற்று.
ரொம்ப நல்லா இருக்கு. உங்க குரல் நல்லா இருக்கு, range நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா பாடுறீங்க.
Thanks, thank you, thank you, thank you.
All the very best.
வணக்கம், என் பேர் அசோக், மொக்லினால இருந்து வரேன். இந்தியாவில் சென்னை. நான் பாடுற பாட்டு கவிதை பாடு குயிலே குயிலே பாடுறேன். கவிதை பாடு குயிலே குயிலே இனி வசந்தமே, இளமை ராகம் இதுவே இதுவே மிக இனிமையே, உதயமானதே புதிய கோலமே, விழிகள் யாவிலும் வர்ணஜாலமே, நான் நினைத்த திருநாள் ஒரு நாள் இதுதானே. கவிதை பாடு குயிலே குயிலே இனி வசந்தமே, இளமை தாகம் இதுவே இதுவே மிக இனிமையே, நூறு வண்ணங்களில் சிரிக்கும் பனி தூங்கும் புஷ்பங்களே, ஆசை எண்ணங்களில் மிதக்கும் அடியேனை வாழ்த்துங்களே.
ஹாய், என் பேர் வசுமதி. பவித்ரா மூவிலேருந்து அழகு நிலவே. அழகு நிலவே கதவு திறந்து அருகில் வந்தாயே, எனது கனவை உனது விழியில் எடுத்து வந்தாயே. ஒரு பாலைவனமாய் கிடந்த வயிற்றில் பாலை வார்த்தாயே, என் பாதி உயிரை திருப்பி தரவே பறந்து வந்தாயே. இந்த பாவி உன்னை சுமந்ததில்லை, நானும் உன் தாயே. அழகு நிலவே கதவு திறந்து அருகில் வந்தாயே.
Nice, you have a very nice voice. And Carnatic கத்துட்டு இருந்திருக்கீங்களா?
Childhood.
Okay, so I can see that கர்நாடிக்கோட influence இருக்கு நீங்க பாடும்போது. So that's very nice. Practice பண்ணுங்க கொஞ்சம். சங்கதி ஒரு சில இடத்துலலாம் எடுத்து வந்தாய், அப்புறம் இன்னொரு இடத்துல நேசத்தில் வாழுவேன்னு ஒரு இடம் வருது இல்லையா சரணம்ல, அங்கெல்லாம் கொஞ்சம் சங்கதி மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி clean singing and all the very best. Thank you.
என் பேர் மகேஸ்வரன். ஓகே. பாட பேர் பாட்டு வந்து கண்ணே கலைமானே மூன்றாம் பிறையிலிருந்து. ஓகே.
கண்ணே கலைமானே கன்னிமயில் என கண்டேன் உன்னை நானே. கண்ணே கலைமானே கன்னிமயில் என கண்டேன் உன்னை நானே. அந்திப்பகல் உன்னை நான் பார்க்கிறேன், ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன். ராரிராரோ போராரிரோ ராரிராரோ போராரிரோ. கண்ணே கலைமானே கன்னிமயில் என கண்டேன் உன்னை நானே. ஊமை என்றால் ஒரு வகை அமைதி, ஏழை என்றால் அதில் ஒரு அமைதி. நீயோ கிளிப்பேடு பண்பாடும் ஆனந்த குயில் பேடு. ஏனோ தெய்வம் சதி செய்தது, பேதை போல விதி செய்தது. கண்ணே கலைமானே கன்னிமயில் என கண்டேன் உன்னை நானே.
ஓகே, ஸோ வாய்ஸ் நல்லா இருக்கு.
ஓகே.
கொஞ்சம் சங்கத்திலாம் நீங்க கொஞ்சம் பார்க்கலாம்.
ஓகே.
கண்ணே கலைமானே அப்படி வரும்.
ஓகே.
நீங்க அதெல்லாம் கொஞ்சம் பிளெயினா பாடுற மாதிரி இருக்கு.
சரி.
ஸோ அந்த மாதிரி ஒரு சில சங்கதி. அதே மாதிரி சரணம்ல வந்து நீயோ கிளிப்பேடு தராரா ஆனந்த குயில் ஏனோ, அங்க அந்த சங்கதி வருது இல்லையா?
ஆனந்த குயில் பேடு
ஓகே.
ஏனோ தெய்வம் சதி செய்தது, அங்கெல்லாம் அந்த சங்கதி கொஞ்சம் பாத்துக்கோங்க.
சதி செய்தது.
ஓகே.
மத்தபடி வாய்ஸ் நல்லா இருக்கு. You have a good sense of shruti also.
Okay. Okay.
So you can work on this and you do well. Thank you.
Okay.
All the very best.
Thank you so much.